இந்த வருஷம் இந்த மாதம் கடைசியில் பட்ஜெட் போடுவாங்க. அது மக்களுக்கு உண்டான வரி சலுகைகள் ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக ஜிஎஸ்டிலேருந்து சில பொருட்களுக்கு விலக்கு கொடுக்கணும். விவசாயிகளுக்கு உரத்தோட மானியத்தை அந்த மானியம் டைரெக்டாக கம்பெனிங்களுக்கு போகாமல் விவசாயிங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏதாச்சும் வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும். விவசாயிங்களுக்கு உண்டான விளைபொருட்களுக்கு உண்டான அடிப்படை விலையை நிர்ணயம் பண்ணி அவங்களுக்கு வருமானத்தை கொண்டு அதிகமாக்குறதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணணும். அதே போல் எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி இதெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. பெட்ரோல் விலை நம்ம கவர்மெண்ட் வந்த பிறகு லிட்டருக்கு அஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க. அது மூணு ரூபா குறைச்சாங்க. அதுக்கப்புறம் எதிர்பார்த்தோம், இது வரைக்கும் குறைக்கல. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் குறைக்கிற மாதிரி தெரியல. இந்த வர பட்ஜெட்டில் அதுக்குண்டான திட்டங்கள் எதாவது இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பெட்ரோல் டீசல் விலை பத்து பத்து ரூபா குறைச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டிலேருந்து பேசுகிறோம். வர பட்ஜெட் தாக்கலில் எங்கள் ஊருக்கு வந்து ஒரு டைட்டில் பார்க்கு, ஒரு பஸ் வசதி, ஒரு காலேஜு அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது இப்போ வரப்போகிற பட்ஜெட் தாக்கலில் ரெண்டாயிரத்தி இருபத்தெண்டு இருபத்தஞ்சி பட்ஜெட் தாக்கலில் அதாவது திருக்கோயிலூருக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே சுற்றி நிறைய கிராமம் இருக்குது. அதனால் இன்ஜினியரிங் காலேஜ் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து இங்கேருந்து திருவண்ணாமலை போய் படிக்கிறாங்க, கள்ளக்குறிச்சி அப்படி போகிறாங்க. அது அதனால் திருக்கோயிலூரில் இருந்தால் நல்லாயிருக்கும். திருக்கோயிலூருக்கு வந்து கமிட்டி இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே சுற்றி ஒரு நூறு கிராமம் இருக்குது. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருக்காங்க நல்லூர் கமிட்டி. அது இங்கே திருக்கோயிலூரில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். திருக்கோயிலூர் நகராட்சி ஆனதுனால கொஞ்சம் அந்த பஸ் ஸ்டாண்டை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கொஞ்சம் நவீன முறையில் மேம்படுத்தி இன்னும் கொஞ்சம் விரிவாக்கப்படுத்தினா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். திருக்கோயிலூருக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு இடம் இல்லை. இப்போ வரணும், ஒரு ஃபேமிலியோட ஃப்ரீயாக இருக்கணுன்னா பொழுதுபோக்குக்கு இடம் இல்லை. அதுக்கு ஒரு நல்ல அழகான பூங்கா அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். விவசாயிகள் நம்ம சுற்றி உள்ள கிராமங்களில் இருக்க விவசாயிங்களுக்கு இன்னும் பயன்பெறும்படியாக என்ன சொல்லணுன்னாக்கா கொஞ்சம் இந்த உரம் மற்ற பொருள் எல்லாமே கொஞ்சம் மானிய விலையில் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் விவசாயிங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பட்ஜெட்டில் இது எல்லாமே கொஞ்சம் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
வர பட்ஜெட் தாக்கலில் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய திருக்கோயிலூர் சுற்றுவட்ட பகுதியில் தொழில் வளர்ச்சிக்காக ஒரு சிப்காட் அமைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் வந்து சிட்டி நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் ஒரு சிப்காட் இருந்துச்சு அப்படின்னா இங்கே தொழில் முனைவோர்களும் இங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கல்வி கடன் ரத்து அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. அந்த கல்வி கடன் ரத்து பண்ணீங்க அப்படின்னா நடுத்தர வர்க்கத்துலேயும் ஏழை மக்களுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். திருக்கோயிலூரில் வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. அதை நீங்கள் கொஞ்சம் முறைப்படுத்தி போக்குவரத்தை கொஞ்சம் அகலப்படுத்தி அங்கங்கே ஒரு ஒரு பார்க்கிங் மாதிரி வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து சுற்றுலா தலங்கள் வந்து நிறைய இருக்குது. ஸோ நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வர மாதிரி நீங்கள் இன்னும் எதாவது ஏற்படுத்தணும். இந்த பெரிய ஏரியில் வந்து நீங்கள் ஒரு போட்டிங் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா திருக்கோயிலூரை சுற்றி இருக்கக்கூடிய எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும்ன்றதுனால இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
இப்போது ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு காலை சிற்றுண்டி திட்டம் சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏழை மாணவர்களுக்கு, நடுத்தர மா மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதை வந்து நாங்கள் எல்லாருமே வரவேற்கிறோம். மாணவர்கள் படிக்கணும், எப்படியாச்சும் ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்த திட்டங்கள் தான் மதிய உணவு திட்டமும் காலை சிற்றுண்டி திட்டமும். இப்போ மா மாணவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க.
நல்ல உணவு கிடைச்சிட்ருக்கு. ரொம்ப பாராட்டணும் த தமிழ்நாடு அரசை.
மகளிர் தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்குது. அதுங்கெல்லாம் டியூஷன் போகிறதுக்கு ஃபீஸ் இரநூறுவா இரநூறுவா அறநூறுவா மூணு பசங்களுக்கு ஃபீஸ் கொடுக்க சரியாகுது. மற்றபடி எமர்ஜென்சிக்கு அந்த காசு எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ஆயிரரூபா சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். எங்கள் பசங்க மூணு பசங்களுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. காலைல டிஃபன் கொடுக்குறாங்க, மதியம் லஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா தான் இருக்குது. பசங்களுக்கு நல்ல சலுகையாக தான் இருக்குது. இன்னும் கவர்மெண்ட்டில் இன்னும் ஒரு ஆயிரரூபா சேர்த்து கொடுத்தா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
நாங்கள் ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறோம் திருக்கோயிலூரில். நான் புதுமை பெண் திட்டத்தில் எங்களுக்கு மாதம் மாதம் தௌசண்ட் ருபீஸ் போடுறாங்க. அது எங்களுக்கு புக்குக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைப்ரைட்டிங் போகிறோம், அதுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீமை கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
அந்த ஆயர்ரூவா உதவித்தொகை எங்களுக்கு பத்தலைங்க ஐயா. எங்களுக்கு அடுத்த மாதம் ப அந்த ஆயிரம் வர வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் அதை ப பண்ண முடியல. எனக்கும் கிணத்துல விழுந்து தொட்டியில் விழுந்து மாடு தூக்கி போட்டு முட்டி ப்ராப்ளம், எந்த வேலைக்கும் போக முடியல. அதனால் எங்கள் அம்மா ஒன்று வயசானது, நூறு வயசு முடிஞ்சு மூணு வருஷம் ஆகுது, நூற்றி மூணு வயசு ஆகுது எங்கள் அம்மாவுக்கு. அதுக்கு பால் பண்ணு வாங்கி கொடுக்கவே பத்தலை. எனக்கு நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் சார். எங்களுக்கு அந்த கஷ்டத்தினுடைய வறுமை இன்னும் ஒரு ஆயிரரூவா சேர்த்து கொடுக்கலான்னு நாங்கள் தமிழக அரசுல கேட்டிருக்கிறோம்.
திருக்கோயிலூர் வந்து ஒரு சிறப்பு மிக்க ஊருங்க, வரலாற்று மிக்க ஒரு ஊர். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் தான் நகராட்சி கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த திருக்கோயிலூர் தொகுதி வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. திருக்கோயிலூர் வந்து மாவட்டம் வந்து கள்ளக்குறிச்சி இருக்குதுங்க. வேஸ்ட்டாக இப்போ இதில் பாதி அதில் பாதி. ஆற்றுக்கு அந்த பகுதி விழுப்புரம் மாவட்டம், ஆற்றுக்கு இந்த பகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டம், ரெண்டு ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. எல்லாருமே அதிகமாக அந்த திருக்கோயிலூர் சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து திருக்கோயிலூர் தான் புழங்குறாங்க. எல்லாம் ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும். ஒன்று இது வந்து திருக்கோயிலூர் மாவட்டமாக ஆக்கிடுங்க, இல்லைன்னா திருக்கோயிலூர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தை சேர்த்துருங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாழ்வாதாரம் வந்து இதில் வந்து நிறைய பாதிக்கப்படுது. இங்கேருந்து திருக்கோயிலூர் வந்து எட்டு கிலோமீட்டர் we Puthur. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் தினமும் அங்கே தான் வந்து வேலைக்கு வந்துட்டு போகிறேன். இப்போ நான் விழுப்புரம் மாவட்டம், இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டமாக இதை ஆக்கி வச்சுருக்காங்க. எனக்கு எனக்கு இதில் வந்து பாருங்கள், எல்லா விதமான பெனிஃபிட் எனக்கு கிடைக்கலைங்க. வந்து போகிற போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து வேலை வேலை செய்கிறேன். இங்கேருந்து இப்போ என்னோட எனக்கு பார்த்தீங்கன்னா தாலுக்கா வந்து பார்த்தீங்கன்னா கண்டாச்சிபுரம் போகணும். நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுங்களா? போயிட்டு வர ஒரு வேலையும் வேலையை எனக்கு வேலை கிடையாது இதனால். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, தண்ணிக்கு தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் கழிவு நீர் வசதி இல்லை. எவ்வளோ பேர் வந்துட்டாங்க, தலைவர் வந்துட்டாப்புல, எம்எல்ஏ வந்தால் சொல்கிறோம், எம்பி வந்தால் சொல்கிறோம், எல்லாம் ஓட்டு கேட்க வராங்க போகிறோம், எல்லா நேரத்திலும் நம்ம எழுதி கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த சரிப்பட்டு வரல.
பொதுவாக தமிழ்நாட்டை சுற்றி கனெக்ட் பண்ணும்போது தண்ணி வசதி இன்னும் மேம்படுத்தணும். இப்போ தூர் வாராமல் இருக்க ஏரிகள்லாம் தூர் வாரணும், நீர்களை புதுப்பிக்கணும். இது எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். நம்ம திருக்கோயிலூர் வந்து புராதன காலத்து சிறப்புடைய திருக்கோவிலூர். திருக்கோயிலூர் நகரம் இப்போது சுற்றுலாத்தலமாக அறிவிச்சிருக்காங்க, எப்போ அறிவிச்சிட்டாங்க.
அஹ் திருக்கோவிலூர் நகரத்தில் மலைய மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. பல்வேறு மன்னர்களோட ஆக ஆட்சியில் இருந்திருக்கு. அங்கே நான் தொல்பொருள் ஆராய்ச்சி ஒன்று செஞ்சோம்னா, அகழ்வாராய்ச்சி செஞ்சோம்னா நிறைய நிறைய பழைய காலத்து பொருட்கள், தொல்பொருட்கள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்குது. இதுக்கு தொல்லியல் துறை மூலமாக அரசு என்ன பண்ணணும், அகழ்வாராய்ச்சி செஞ்சு எங்கெங்கே தடயங்கள் கிடைக்குதோ அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். அது இல்லாமல் இப்போ திருக்கோவிலூரை வந்து விழுப்புரம் மாவட்டமாக மாற்றணும், இல்லை விழுப்புரம் மாவட்டத்தை கூட சேர்க்கணும், இல்லைன்னா தனி மாவட்டமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து அதிகமாக பரவிட்டு இருக்கு. அஹ் ஒரு இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து தனி மாவட்டமாக வேணும் திருக்கோவிலூர் தலைமையிடத்தை கொண்டு அப்படின்னு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, ஒரு பேரணி நடத்தினாங்க. நல்ல விஷயந்தான். சப்போஸ் திருக்கோவிலூரை தனி மாவட்டமாக அறிவிக்க முடியலன்னா கூட ஏற்கனவே இருந்த மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தை கூட இணைச்சிட்டாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே இருக்க அ- அலுவலகங்கள் எல்லாமே இடம் மாறி போயிட்டே இருக்குது. திருக்கோயிலூரோட பெ- பெருமை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சுற்றுலாத்தலமாக அறிவிச்சாச்சு, பெரிய நகரமாக அறிவிச்சாச்சு, நகராட்சியாகவும் மாறிடுச்சு. இருந்தாலும் இன்னும் திருக்கோயிலூரை மேம்படுத்தணும். இப்போ வந்து ம- மாவட்ட தலைமை மருத்துவமனையும் வந்துருச்சு, மருத்துவமனைக்கு எல்லா பில்டிங்கும் வந்துருச்சு. இன்னும் எக்யூப்மெண்ட்ஸ் வரணும். நிறையா நோயாளிகளுக்கு உண்டான அஹ், மருந்துகள் பரிந்துரை கரெக்டாக வந்துட்டு இருந்ததுன்னா திருக்கோயிலூர் உண்மையிலேயே நல்லா பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சுற்றி இருக்க முந்நூறு கிராமங்க மக்களும் வந்து போகிற இடம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேலே வந்து போயிட்டுருக்காங்க. அதனால க- ரொம்ப பொருளாதாரத்தில் முன்னேற நகரமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.